ஓம் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராமநாம வராணனே. உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமது ராட்சசாந்தகம். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்துக் காப்பான்.
இன்னைக்கு நம்ம கம்பராமாயணத்துல பாலகாண்டத்துல மிதிலை காட்சி படலத்துல முப்பத்தி ரெண்டாவது பாடல் பார்க்க போறோம். கொல்லும் வேலும் கூற்றமும் என்னும் இவையெல்லாம் வெல்லும் வெல்லும் என்ன மதர்க்கும் விழிகொண்டாள் சொல்லும் தன்மைத்து அன்று அது குன்றும் சுவரும் திண் கல்லும் புல்லும் கண்டுருக பெண் கனி நின்றாள். இதுதான் பாட்டு. இப்ப நம்ம பதம் பிரிச்சு பொருள் பார்க்கலாம். கொல்லும் வேலும் கொலை தொழிலில் வல்ல வேலும் கூற்றமும் யமனும் என்னும் இவை எல்லாம் என்ற இவை எல்லாவற்றையும் வெல்லும் வெல்லும் என்ன வெற்றி கொள்ளும் என்று சொல்லுமாறு மதர்க்கும் களிப்படையும் விழி கொண்டாள் கண்களை பெற்றுள்ளாள் சீதை. அது சீதையின் அந்த நிலைமை சொல்லும் தன்மைத்து அன்று யாவராலும் சிறப்பித்து சொல்லி முடிக்கக்கூடிய தன்மையுடையதாக இல்லை. பெண் கனி ஏனெனில் பெண் வடிவு கொண்ட கனி போன்ற அச்சீதை குன்றும் பெருந்தோற்றமுடைய மலைகளும் சுவரும் திண்கல்லும் சிறிய சுவர்களும் வலிய கற்களும் புல்லும் மெல்லிய பர புற்களும் கண்டுருக இப்படிப்பட்ட அசையாத பொருள்களும் தன் அழகை பார்த்து உருக்கமடையுமாறு நின்றாள் நின்றிருந்தாள். இப்ப நம்ம இந்த பாட்டுல இருக்கக்கூடிய நயங்களை பார்க்கலாம். அதாவது இந்த பாட்டின் மூலமா கம்பர் சொல்ல வர்ற கருத்து என்னன்னா, பொதுவாக கொலை தொழில் செய்யக்கூடிய வேலும் யமனும் இவர்கள்லாம் தோற்கக்கூடிய அளவிற்கு சக்தி வாய்ந்த சக்தி படைத்த விழிகளை சீதை பெற்றுள்ளாள். அது எதுல அப்படின்னா களிப்படைய செய்வதில், மயக்கம் உறச் செய்வதில். ஆஹ் இப்ப நம்ம இங்கிலீஷ்ல கூட சொல்லுவோம்ல, if looks if looks can kill அப்படின்னு. அந்த மாதிரி அதுல கொல்லக்கூடிய பார்வையிலேயே கொல்லக்கூடிய அளவுக்கு மயக்கம் தரக்கூடிய அளவுக்கு கண்களை பெற்றுள்ளாள் சீதை அப்படிங்கிறது ஒரு கருத்து. ரெண்டாவது சொல்லும் தன்மைத்து அன்று அப்படின்னு சொல்றாரு. இப்ப பொதுவாவே கடவுளுக்கு நம்ம விளக்கம் சொல்லுவோம்ல, அதாவது கண்டவர் விண்டிலர் விண்டவர் கண்டிலர் அப்படின்னு. பார்த்தவங்க கடவுளை பத்தி பேச மாட்டாங்க, பேசுறவங்க பார்த்திருக்க வாய்ப்பில்லை அப்படின்னு. ஏன்னா பார்த்திருக்க வாய்ப்பில்லைங்கிறது இல்ல, அதை சொல்லி புரிய வைக்க முடியாது அப்படின்னு. அந்த மாதிரி சொல்லும் தன்மை தன்று, அவளுடைய விழி எப்பேற்பட்ட மயக்கம் தரக்கூடியது அப்படின்னு சொல்லி புரிய வைக்க முடியாது அப்படின்னு சொல்றாரு. மூன்றாவதாக குன்றும் சுவரும் திண்கல்லும் புல்லும் கண்டுருக அப்படின்னு சொல்றாரு. அது என்ன, இதெல்லாம் பொதுவா நம்ம வந்து ஒரு இரக்கமே இல்லாத ஒருத்தன் அப்படின்னா கல் நெஞ்சுக்காரன் அப்படின்னு சொல்லுவான்ல, அப்பேற்பட்ட குன்றும், குன்றுன்னா மலை அப்படின்னு அர்த்தம். திருப்பரங்குன்றம் அப்படின்னு சொல்றோம்ல, அதுல வர்ற குன்றுங்கிறதும் சின்ன மலை அப்படின்னு தான் அர்த்தம். அந்த மாதிரி கல்லும் புல்லும், புல்லுங்கிறது ஒரு இருக்கிறதுலயே ரொம்ப கீழ் தாவரங்கள்லயே ரொம்ப அந்த படிநிலைகள்ல பார்த்தோம்னா ரொம்ப தாழ்வா இருக்கக்கூடியது புல்லு. அதனாலதான் புல்லறிவாளன் அப்படின்னு அறிவு இல்லாதவனா சொல்றோம். அந்த மாதிரியாக குன்று, சுவர், திண்கல், இந்த மாதிரி கல்லு, புல்லு, இந்த மாதிரியான சமாச்சாரங்கள்லாம் வந்து நகரவே நகராது, அசையாத பொருள்கள். அதுக்கு வந்து இரக்கம்னே ஒண்ணு கிடையாது. அப்படிப்பட்ட விஷயங்களையும் உருக்கக்கூடிய அளவிற்கு இவள் வந்து நின்று கொண்டிருந்தாள் அப்படின்னு சொல்றாரு. நான்காவதாக அவர் கம்பர் சொல்ல வர்ற கருத்து, சாதாரணமா சீதை நின்றாள் அப்படின்னு சொல்லல, பெண் கனி நின்றாள் அப்படின்னு சொல்றாரு. கனி அப்படிங்கிற சொல்லுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு பார்க்கலாம். அதாவது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது, ஆஹ் இது கனி இருப்ப காய் கவர்ந்தற்று அப்படின்னு. கனின்னா பழுத்த பழத்தை குறிக்கும். ஆஹ் இன்னொன்னு ரொம்ப கனிவாக பேசுகிறார் அப்படின்னா ரொம்ப இனிமையாக பேசுகிறார் அப்படின்னு அர்த்தம். ஆஹ் சில பேர் பேர் கூட கனிமொழி அப்படின்னு வச்சுக்கிறாங்கல்ல, இனிமையான மொழியை பேசுபவள் அப்படின்னு அர்த்தம். இதெல்லாம் தவிர சுரங்கம் அப்படின்னும் ஒரு அர்த்தம் இருக்கு. அதாவது ஆஹ் இது கரிக்க கரிக்கனி அப்படின்னு அந்த இடத்துல ஒரு கோல் மைன், அதை எடுக்கக்கூடிய கரியை எடுக்கக்கூடிய சுரங்கத்தை கரிக்கனி அப்படின்னு சொல்லுவாங்க. இது இந்த மாதிரி ரொம்ப பக்குவம் அடைந்தது அப்படிங்கிறதையும் கனி அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம நல்லா கனிஞ்சிருக்கு அப்படின்னா நல்லா பழுத்திருக்கு அப்படின்னு சொல்றோம்ல, அது நல்லா பக்குவம் அடைஞ்சிருக்கு அப்படிங்கிற பொருள்லயும் இருக்கு. அதனாலதான் நம்ம வந்து ஞான மொட்டுன்னு சொல்றது இல்ல, ஞான மலர்னு சொல்றது இல்ல, ஞான காய்ன்னு சொல்றது இல்ல, ஞான பழம்னு அதனாலதான் சொல்றோம். ஏன்னா ஞானம்ங்கிறது நல்லா பழுத்து பக்குவம் அடைந்த ஒரு நிலையத்தான் ஆஹ் ஞானம் ஞானிகள் அப்படின்னு சொல்றோம்ல, அதனாலதான் அதை ஞான பழம்னு சொல்றோம். எதுக்காக சொல்ல வரேன், இந்த மாதிரி கனிங்கிற சொல்லுக்கு இப்படி எல்லாம் பொருள் இருக்கு. இந்த இடத்துல நல்லா பக்குவமடைந்த சீதை அப்படின்னு சொல்றாரு. உடல் அழகுலயும் சரி, உள்ளத்திலையும் சரி, தோற்றத்திலையும் சரி, எல்லாத்துலயுமே வந்து முழுவதுமாக, ஏன்னா பெண்களுக்கெல்லாம் உயர்ந்தவள் சீதைன்னு ஏற்கனவே கம்பர் வர்ணிச்சிருக்காருல்ல, அதனால இந்த இடத்துல எல்லா எப்படிலாம் நான் ஒரு பெண்ணுக்கான இலக்கணம் அச்சம் மடம் நாணம் பயிர்ப்புன்னு பார்த்தாலும் சரி, உடல் அழகு வழி பார்த்தாலும் சரி, மனசுல இருக்கக்கூடிய பக்குவத்தின் நிலையை வைத்து பார்த்தாலும் சரி, எப்படி பார்த்தாலும் இவள் கனி, நன்கு பக்குவம் அடைந்தவள் சீதை அப்படிங்கிறதுனால பெண் கனி நின்றாள் அப்படின்னு சொல்றாரு. அதே மாதிரி எப்பேற்பட்ட விழி கொண்டாள் அப்படின்னா மதர்க்கும் விழி கொண்டாள் அப்படின்னு வருது இல்ல, அந்த இடத்துல மதர்த்தல் அப்படின்னா மதம் கொள்ளுதல் அப்படின்னு அர்த்தம். இப்போ மதம் கொண்ட யானை ஆஹ் அது வந்து எப்படி செய்யும், கண்ணா பின்னான்னு செடி மரம் எல்லாத்தையும் பிடுங்கி போடும்ல, அது வந்து ஒரு அந்த ஒரு அர்த்தம் இருக்கு. இதை தவிர செருக்குதல், கழித்தல், மிகுதல் அப்படின்னு வேறு மூன்று பொருள்களும் இருக்கு. இந்த இடத்துல களிப்புங்கிற பொருள்ல தான் வருது. களிப்படைய செய்யும், மகிழ்ச்சியில திளைக்க செய்யும் விழிகளை கொண்டுள்ளவள் அப்படின்னு. அது என்ன, யமனையும் இந்த இந்த கொடிய ஆயுதங்களையும் வெல்லக்கூடியது அப்படின்னு ஒரு வெல்லுதல் அப்படின்னு சொன்னா பரவாயில்ல, வெல்லும் வெல்லும் என்ன மதற்கும் விழி கொண்டாள் அப்படின்னு ரெண்டு தடவை வருது. இந்த மாதிரி வர்றது வந்து அடுக்கு தொடர். அது நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். நம்ம நன்னூல் நூற்பா முன்னூத்தி தொண்ணூத்தி ஐந்தாவது நூற்பா கூட நான் உதாரணமா சொல்லியிருக்கேன்.
அசைநிலை, பொருள் நிலை, இசை நிறைக்கு ஒரு சொல் இரண்டு மூன்று நான்கு எல்லை முறை அடுக்கும் அப்படின்னு. அதாவது இசையை நிறைவு செய்வதற்காக தொல்காப்பியத்துல இருக்கக்கூடிய நூற்பா நல்குமே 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 நாமகள் அப்படின்னு வர்ற இடத்துல மூணு தடவையா இருக்கட்டும், இல்லாட்டி பாடுகோ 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 அப்படின்னு இது இந்த மாதிரியான உதாரணம்லாம் ரெண்டு மூணு தடவைக்கு நாலு தடவைக்கு வர்ற உதாரணம்லாம் தொல்காப்பியத்துல இருக்கக்கூடியது. இதை தவிர நம்ம அசைநிலை, அதாவது ஒரு என்ன சொல்றது, சொற்ச அசையா பிரிக்கும் பொழுது நே இது நேரசை நிறையசை அப்படின்னு பிரிக்கும் பொழுது ஏ ஏ அம் அம்பல் மொழிந்த நல் யா ஏ அப்படின்னு ஒரு இடத்துல ஏ அம்பல் அப்படின்னு சொல்றதுக்கு ஏ ஏ அம்பல் அப்படின்னு வர்றது, அது அசைநிலை. அச அது அசை சீர் சொற்கள்லாம் ஒழுங்கா இலக்கணப்படி வரணுங்கிறதுக்காக நிரப்புவது. இதெல்லாம் தவிர நான் ஏற்கனவே நம்ம ரொம்ப அடிக்கடி சொல்ற உதாரணம், யாராவது வீட்டுக்குள்ள வந்தாங்கன்னா வாங்க வாங்க வாங்க, நம்ம ஒரு வாங்கவோட நிறுத்துறது இல்லை, எப்பவுமே வாங்க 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 அப்படின்னு நிறைய தடவை சொல்லுவோம். அதெல்லாம் வந்து உவகை பற்றி வருவது. வாழ்த்துதுமே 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 அப்படின்னு தமிழ் தாய் வாழ்த்துல வரக்கூடிய சொற்களா சொற்களா இருக்கட்டும், இல்லாட்டி வந்தே மாதரம் வந்தே மாதரம் அப்படின்னு சொல்றது எல்லாமே உவகை காரணமாக வருவது. அதை தவிர இங்க வா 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 அப்படின்னு யாரையா ஒருத்தவங்க சீக்கிரம் வா அப்படிங்கிறதுக்கு இங்க வா அப்படின்னு மட்டும் சொல்ல மாட்டோம். வா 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 அப்படின்னு சொன்னாலே இங்க ரொம்ப ஒரு சீக்கிரமா வரணும் அப்படிங்கிற பொருள்பட வருது இல்ல, அது விரைவு பற்றி வரக்கூடியது. அதே மாதிரி அச்சம் பற்றி வரக்கூடியது. பாம்பு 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 அப்படின்னு யாராவது கத்துனாங்கன்னா ஒரு பாம்பு மட்டும் கத்திட்டு விட்டுருவாங்களா என்ன? பாம்பு பாம்புன்னு அப்படி வர்றதும் அடுக்கு தொடர் தான், அது அச்சம் பற்றி வருவது. இன்னொன்னு அவலம் பற்றி வருவது. அதாவது ஒப்பாரி வைக்கும் பொழுது அழும்பொழுது ஐயோ ஐயோ ஐயோன்னு நம்ம கத்தி அழுவது, அது வந்து அவலம் பற்றி வருவது. இந்த மாதிரி அசைநிலை, இசைநிறை, பொருள்நிலை. பொருள் நிலையில விரைவு, உவகை, அச்சம், அவலம், இந்த மாதிரியாக குறிப்பு பொருள் பற்றி வரும். எதுக்கு இதெல்லாம் இந்த உதாரணம் எல்லாம் சொல்றேன்? அந்த மாதிரி இங்க வெல்லும் வெல்லும் என்ன அப்படிங்கிற இந்த இடத்துல அடுக்கு தொடர் எதன் காரணமாக கம்பர் அப்படி பயன்படுத்துறாரு அப்படின்னா உறுதியின் காரணமாக சொல்றார். இதுவும் உவகை காரணமாக தான். இது இது யமனெல்லாம் சீதையின் விழிகள் வென்றுவிடும் அப்படின்னு சொல்றது உவகை காரணமாக சொன்னா கூட குறிப்பு பொருள் அந்த இடத்துல வந்து உறுதியாக வென்று விடுவாள் சீதை அப்படின்னு சொல்றதுனால இங்க அடுக்கு தொடர் வச்சு சொல்றாரு கம்பர். இப்ப நான் பாட்டை இன்னொரு தடவை படிக்கிறேன் கேளுங்க. கொல்லும் வேலும் கூற்றமும் என்னும் இவையெல்லாம் வெல்லும் வெல்லும் என்ன அதற்கும் விழிகொண்டாள் சொல்லும் தன்மைத்து அன்று அது குன்றும் சுவரும் திண் கல்லும் புல்லும் கண்டுருக பெண் கனி நின்றாள். இன்னொரு நாள் இன்னொரு பாட்டு பார்க்கலாம்.
ஓம் சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசத்ரசம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகி ஹிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம். உம்பரோடு இம்பர்காரும் உலகம் ஓர் ஏழும் ஏழும் எம்பெருமான் என்று ஏத்தி இறைஞ்சி நின்று ஏவல் செய்ய தம்பியரோடும் தானும் தருமமும் தரணி காத்தான் அம்பரத்து அனந்தர் நீங்கி அயோத்தியில் வந்த வள்ளல்.
ஓம் பூர்ணமதः பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதஸ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வேஷாம் ஸ்வஸ்திர்பவது, சர்வேஷாம் சாந்திர்பவது, சர்வேஷாம் பூர்ணம் பவது, சர்வேஷாம் மங்களம் பவது. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வே பவந்து சுகினः, சர்வே சந்து நிராமயாः, சர்வே பத்ராணி பஷ்யந்து, மா கஷ்சித் துக்கபாக் பவேத். ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ.